வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மாபெரும் கவிச்சக்கரவர்த்திகள் பலர் வாழ்ந்திருக்கிறாங்க. நமக்கு சங்க காலத்தில் வந்து தனிப்பாடல்களாக பலர் பாடிட்டு போயிட்டாங்க. 10 பாட்டில் வந்து பெரும் நூல்களாகவும் பாடியிருக்கிறாங்க. இப்போ நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படை பாடியிருப்பார். அதுபோல் கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டு பாடியிருப்பார். ஆனால் காப்பிய வடிவில் மற்ற வகையில் பார்க்குறப்ப அதில் பாடினவங்க அப்படின்னு பார்த்தா கம்பர் ஒரு கவிச்சக்கரவர்த்தி.
கன்னி அழிந்தனள் கங்கை திரம்பினள் பொன்னி கரையழிந்து போனாளில்.
அதே போல் அவருக்கு இணையாக சயங்கொண்டாரையும் கவிச்சக்கரவர்த்தின்னு சொல்கிறாங்க பிற்காலத்தில். இதே காலத்தில் வாழ்ந்த ஒரு மாபெரும் புலவர் யார் என்று கேட்டால் கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்றெல்லாம் பல பெயர்களை கொண்டிருக்கக்கூடியவர் யார் என்றால் அவர்தான் ஒட்டக்கூத்தர். இந்த ஒட்டக்கூத்தருடைய காலம் ஆச்சரியமா 3 மன்னர்களுக்கு ராஜகுருவாக இருந்திருக்கார். இரண்டாம் விக்ரம சோழன், குலோத்துங்கன், இரண்டாம் ராசராசன். இந்த 3 பேருடைய காலம் என்னன்னா பிற்கால சோழர்கள். இவங்க நல்லா சொன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவருடைய ரெண்டாம் ராஜராஜன், அதற்கு பிறகு நேர் வாரிசு ஆண் வாரிசு இல்லாதனால ராஜராஜ சோழனுடைய மகளாகிய சின்ன குந்தவையினுடைய கணவனாகி விமலாதித்தனுடைய அந்த பிள்ளையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. குலம் உற்பவிக்க வந்தவனாதலால் குலோத்துங்கன்னு பேரு அந்த அரசர்களுக்கு. நான் முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த குலோத்துங்க மன்னர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த ஒட்டக்கூத்தர். இவருக்கு என்ன காரணம், ஒட்டக்கூத்தர்னா பேர் என்ன? கூத்தர் தான் இவருடைய பேர். இவர் வந்து என்ன பண்ணுவார, ஒட்டம், ஒட்டம்னா அந்த காலத்தில் பந்தயம்ங்கிறாங்க. எதா இருந்தாலும் டேய் பெட்டு கட்டுவோமா அப்படின்னு இப்போ சொல்கிறோம்ல, இந்த பந்தயங்களில் பந்தயம் கட்டி அதில் பாட்டு பாடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவருக்கு தனியாக உண்டு. அதனால இவருக்கு ஒட்டக்கூத்தர், பந்தய புலவர்னே வச்சிருந்துருக்கிறாங்க. ஆனால் மு. அருணாசலம் பிள்ளை அவர்கள் இவருடைய வரலாற்றை பற்றி சொல்கிறப்ப, இவர் வந்து குலோத்துங்க மன்னனுக்கு பிள்ளை தமிழ் பாடுறப்ப இதை ஒட்டி இன்னொரு பாட்டு பாடுங்கன்னு சொன்னோன்னே ஒட்டி பாடியதால் ஒட்டக்கூத்தர்னு ஒரு பேர் இருக்குன்னு அருணாசலம் பிள்ளை சொல்றாரு. இவர் பற்றிய வரலாறுகள் நிறைய வந்திருக்குது. 1913 ஒரு அருமையான நூல் ஒன்று இவரை பற்றி வந்திருக்குது. சி. பாலசுப்ரமணியமும் இவரை பற்றி எழுதியிருக்கிறார். இந்த ஒட்டக்கூத்தருடைய வரலாற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அம்பிகாபதி படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கம்பராக MK ராதாவும், கம்பருடைய மகன் அம்பிகாபதியாக சிவாஜி கணேசனும், அமராவதியாக பானுமதியும், சோழ மன்னனாக நாகையாவும் நடிச்சிருப்பாங்க. ஆச்சரியம், அருமையான இலக்கிய வசனங்களும் அருமையான பாடல்களும் கேடி சந்தானம் போன்ற பெரிய மேதைகள் பாட்டு எழுதியிருப்பாங்க.
மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு மாநிலம்
இவர் ஒட்டக்கூத்தர் யாருன்னா அதுல இருந்து நம்பியார் நடிச்சிருப்பார். இப்போ நமக்கு என்னன்னா அவர் வந்து கெட்டவர் போல் இருக்கு, ஆப்போசிட் கேரக்டர் மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஆனால் உண்மையில் அப்படி இல்லைங்க. கம்பருக்கு இணையான ஒரு ஆற்றல் உள்ளவர். இவரும் ramayana பாடினாராம். ஆனால் கம்பனுடைய கவிதையை கேட்டுட்டு இதுக்கு முன்னாடி என்னுடைய ramayana என்ன ramayana அப்படின்னு சொல்லி தனியாக போட்டாராம். ஆனால் பின்னாடி இவர் வந்து ramayana த்தினுடைய பிற்பகுதி உத்தரகாண்டம் பாடியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இவருக்கு புகழ் வாங்கி தந்தது எதுன்னா தக்கயாக பரணி என்கின்ற அந்த நூல் தான். அதே போல் இவருடைய ஆற்றலை சிறப்பிப்பதாக இருந்தால் அதுக்கு முக்கியமாக குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். அதாவது சிற்றிலக்கிய காலத்தில் 96 வகை பிரபந்தங்களில் உலா, பிள்ளைத்தமிழ், தூது இப்படி வரிசையாக இருந்ததில் இவர் வந்து குலோத்துங்கனுடைய பிள்ளைத்தமிழ் பாடுறார். பிள்ளைத்தமிழ்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரசனுடைய இறைவனுடைய குழந்தை பருவத்தில் 10 வகையான பருவத்தை சொல்லுவாங்க. இப்போ பெண்களுக்கு அவங்களுடைய பருவத்தை சொல்றப்ப பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பன்னு சொல்ற மாதிரி குழந்தை பருவத்தை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, காப்பு பருவம் தொடங்கி, அதாவது தொட்டிலில் கிடக்கிற குழந்தை தொடங்கி காப்பு பருவம், அதே மாதிரி தாலாட்டு பருவம், நாக்கை அசைத்து பாடுதல், அப்புறம் அந்த குழந்தை வந்து தவந்து வர்ற பருவம், காலை மடக்கி உட்காந்துருக்கும் சப்பானி பருவம், அதே போல் முத்த பருவம், வருகை பருவம், அப்புறம் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு சொல்லிட்டு கலங்கு அம்மானை ஊஞ்சல், சிறு வரை சிறுதேர் அப்படின்னு பிரிப்பாங்க. இதில் முதல் குலோத்துங்கனுக்கு அந்த இதை பாடினது இவர் தான். அதே போல் இவர் காலத்தில் வாழ்ந்த மற்றொரு புலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நளவெண்பா பாடிய புகழேந்தி புலவர். என்னன்னா இந்த புகழேந்தி புலவர் பாண்டி நாட்டுக்காரரான், இவர் வந்து சோழ நாட்டுக்காரர். அதனால இவங்களுக்குள்ள சண்டை இருந்துகிட்டே இருக்குமா. சோழர் காலத்துல மலரி என்ற பெயருடைய ஊர் தான் இப்ப இருக்கக்கூடிய திருவெறும்பூர். அங்கதான் இவர் வந்து பிறந்தாருங்கிற செய்தியை பார்க்கிறோம். இவர் வந்து செங்குந்த கைக்கோள முதலியார் வம்சத்துல வந்தவர்னு குறிப்பு வருது. ஜாதிக்காக இல்லை, எந்த வழி வந்தவர் நமக்கு தெரியும் இல்லையா. இவர் ஆதரிச்ச வள்ளல் யாரு? இப்ப கம்பருக்கு சடையப்ப வள்ளல் சொல்லிடுறோம். இவர் ஆதரிச்ச வள்ளல் பேரு காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த காங்கேயன் என்பதுதான் இவர் ஆதரிச்ச வள்ளல். காங்கேயன் பிள்ளை தமிழ்னு அவர் மேலையும் பாடியிருக்காரு. இப்ப இந்த ஒட்டக்கூத்தருக்கு கோயில் இருக்கா? அதாங்க ஆச்சரியம். இவரே கட்டின கோயில் பூந்தோட்டம்ங்கிற ஒரு ஊர்ல திருநள்ளாருக்கு பக்கத்துல இவர் கட்டின கோயில் வந்து இன்றைக்கு கூத்தனூர் என்று அழைக்கப்படுகிறது. சரஸ்வதிக்கு தனி சன்னதி உள்ள இடம் அங்கதான். அங்கதாங்க இவருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்கு. யாருக்கு? ஒட்டக்கூத்தருக்கும். எப்படி நம்ம கம்பரை புகழ்ந்து பாடுறோமோ அவருக்கு ஒரு தனி கோயில் இருக்கோ, கம்பர் கோயில் இருக்கோ, அதுபோல நக்கீரருக்கு கோயில் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? madurai meenakshiamman கோயில்ல நக்கீரருக்கு தனியா ஒரு சன்னதியே இருக்குது, சின்னதா இருக்கும் பாருங்க. நக்கீரருக்கு, அதே போல கம்பருக்கு, திருவள்ளுவர் எல்லா இடத்துலையும் இருப்பார், திருவள்ளுவருக்கான கோயில்களும் இருக்குது. இது போக ஒட்டக்கூத்தருக்கான கோயில் வந்து அந்த கோயில் தான். திருநள்ளாறு போனீங்கன்னா அந்த பகுதியில் இந்த கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. ஒட்டக்கூத்தருடைய கோயில். இவ்வளவு ஆற்றல் மிக்க இவருடைய சாதனைகளை பற்றி நம்ம தனியாக பேச இருக்கிறோம். அது தவிர இவர் வந்து ஆசு கவிங்க. பாடுன்னு சொன்னே பாடுவார். அதுவும் கம்பரோட போட்டி போட்டு பாடுறதும் நளவெண்பா பாடிய புகழேந்தியோட இவர் போட்டி போட்டு பாடுறதுமான பாடல் இருக்கு பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க.
புவனியெல்லாம் பெருமணக்க
வெல்கனில்
இதில் ஔவையாரையும் சேர்த்துக்கிடுவாங்க. ஔவையார் புகழேந்திக்கு தந்த பெருமையை ஒட்டக்கூத்தருக்கு தரலைன்னொடனே ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு கேட்ட உடனே, எங்கே 3 நிலா பிறை வர்ற மாதிரி பாடுங்க அப்படின்னு சொன்ன போது அந்த 2 பேரும் போட்டி போட்டு பாடினாங்க. அந்த பாட்டெலாம் நான் இனிமேல் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இப்போ சும்மா முன்னோட்டமாக சொல்லியிருக்கிறேன். இத்தனை பெருமைகளை ஒட்டக்கூத்தர் எப்படி ஆசுகவியாக தன்னுடைய பாடல்களை பாடினார் என்பதை உங்களுக்கு தொடர்ந்து சொல்ல இருக்கிறேன். ஒட்டக்கூத்தர் என்ற மாபெரும் கவிச்சக்கரவர்த்தியினுடைய பெருமைகளை நம்மால் காண முடிந்தது. அதிலும் குறிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி நடைபெறுகின்ற தினம், இதை தாண்டியும் கூட சரஸ்வதியை போய் நம்ம பார்த்து வணங்கலாம். அங்கு ஒட்டக்கூத்தரையும் வணங்கிவிட்டு வரலாம். இத்தகைய புலவர்களால் தான் தமிழுக்கு பெருமை, தமிழ் இலக்கியத்துக்கு பெருமை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.